வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வண்ணார்பேட்டை சகுந்தலா ஹோட்டல் கிருஷ்ணா அரங்கத்தில் பெண்கள் தொழில் முனைவோர் மற்றும் அரசு சார்ந்த தொழில் திட்டங்கள் குறித்த இலவச விழிப்புணர்வு கருத்தரங்கினை 5/9/2025 தேதியன்று திருச்சியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் சிவமுருகன் ஃபவுண்டேஷன் என்ற தொண்டு நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்தது. நெல்லை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர் வணிகவியல் துறை முனைவர் பிரியதர்ஷினி அவர்கள் பெண் சுய தொழில் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். பாளை புனித தூய சவேரியார் கல்லூரி தலைமை மற்றும் உதவி பேராசிரியர் பணிகள் நிர்வாகத்துறை டாக்டர் என் ஸ்டெல்லா அவர்கள் தொழில் முனைவோர் பற்றியும் அதன் அவசியம் பற்றியும் சிறப்புரையாற்றினார். நெல்லை MSME development DFO உதவி இயக்குனர் ஜே ஜெரினா அவர்கள் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் திட்டங்கள் மற்றும் அணுகுமுறை பற்றிய சிறப்புரையாற்றினார். VM சத்திரம் விடியல் அக்ரோ சர்வீஸ் உரிமையாளர் we Dinakaran அவர்கள் சுயதொழில் செய்வதன் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது எப்படி என்பதை பற்றி விரிவானதொரு சிறப்புரையாற்றினார். திருச்சி சிவமுருகன் ஃபவுண்டேஷன் இணை இயக்குனர் முருகையா பிரகாஷவேலு அவர்கள் பெண் தொழில் முனைவோர், அரசு சார்ந்த திட்டங்கள் மற்றும் அரசு சார்ந்த தொழில் பயிற்சிகள் பற்றி சிறப்புரையாற்றியதோடு மட்டுமின்றி தொழில் முனைவோர்களுக்கு மட்டுமின்றி கிராமப்புற மக்கள், பள்ளி மாணவர்கள் என அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் வகையில் பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை இனிவரும் காலங்களில் சிவமுருகன் ஃபவுண்டேஷன் ஏற்பாடு செய்யும் எனவும் தெரிவித்தார். சிவமுருகன் ஃபவுண்டேஷனின் இணை இயக்குனர் முருகையா பிரகாஷவேலு அவர்கள் இக்கருத்தரங்கினை ஏற்பாடு செய்திருந்தார். இக்கருத்தரங்கில் ஏராளமான பெண்மணிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
தராங்க. அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா சுய தொழில் பண்ணியே ஆகணும். சுய தொழில் பண்ணால் லாபம். ஃபர்ஸ்ட் பணம் சம்பாதிக்கலாம், நமக்குரிய பெருமை கிடைக்கும், நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நமக்குரிய மரியாதை கிடைக்கும், நமக்கு வந்து கூட எல்லாமே கிடைச்சிட்டே இருக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இந்த மாதிரி நினைச்ச நேரத்துக்கு எங்கே போகலாம், வரலாம்.
நன்றி உரை அப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த பிரபஞ்சத்துக்கு சொல்லணும், கடவுளுக்கு சொல்லணும், அப்பா அம்மாவுக்கு சொல்லணும், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகணும். நீங்க எத்தனை முறை நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களோ நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.